Hi viewers, welcome to Time to Wait channel. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக், அதாவது ஈர்ப்பு விதியின் ஒரு தத்துவத்தை பார்க்க போகிறோம். இது எப்படி வேலை செய்யும்னா, நீங்கள் ரொம்ப நாளாக தடைப்பட்ட ஒரு நல்ல காரியமோ இல்லை நீங்கள் எதிர்பார்க்குற கடனோ வேலையோ தடைப்பட்டுட்டே இருக்குது, அடையாமையோ கிடைக்காமையோ இருந்ததுன்னா, ஒரு சிகப்பு கலர் கயிறு எடுத்துக்கோங்க. எந்த கயிறு வேணா இருக்கலாம். அதில் நீங்கள் நினைக்கிற இப்போ அந்த காரியம் நடந்துட்டா மாதிரி, இன்றைக்கி தேதியிலேருந்து ஒரு மாதம் கழித்து அது நடந்துட்டா மாதிரி நினச்சி நீங்கள் 7 முடிச்சு கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு அந்த ஒரு கயிறில் போட்டு அதை உங்கள் மணி பர்ஸ்லேயோ இல்லை நீங்கள் பார்க்குற ஆஃபீஸோட டேபிள்லையோ வச்சுருங்க. டெய்லி அந்த ரோப்பை தொட்டு நன்றி சொல்லி அந்த நீங்கள் நினைத்த காரியம் நடந்துட்டா மாதிரியே திங்க் பண்ணுங்கள். எண்ணி 30 நாளில் அது நிறைவேறிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். Please subscribe Time to Wait channel.